இந்த inter caste, inter religion, love marriage இப்படி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அது சார்ந்த முயற்சிகள் வெற்றியடையும். திருமண தடைகள் விலகி இந்த தி இந்த மாதிரியான திருமண அமைப்புகளுக்கு இது சப்போர்ட் பண்ணும். தாராளமாக முயற்சிக்கலாம். ரெண்டாவது, இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு இந்த ஆப்ரேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது மாதிரியான அளவுக்கு கொஞ்சம் கொண்டு போகும். சிவியரான தொந்தரவுகள் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்துருக்கணும். வண்டி வாகன பிரயாணங்களில் கொஞ்சம் ரொம்பவே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள்லாம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். விட்டு கொடுத்து தான் போகணும், வேறு வழி கிடையாது. பல அமைப்புகளில் உங்களுக்கு பிரச்சனைகளை தோற்றுவிக்கும். நீங்கள் அதை விட்டு கொடுத்து போகலை, அட்ஜஸ்ட் பண்ணி போகலைன்னா கணவன் மனைவி பிரச்சனை பிரிவினைங்கிற ஸ்டேஜுக்கோ இல்லை வழக்குகள்ங்கிற ஸ்டேஜுக்கோ போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அடி அடிக்கடி வந்து பஞ்சாயத்து பண்ணுவாங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் Yogi ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இன்னை என்னுடைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள் பெயர்ச்சி பெற இருக்கின்றன. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா முக்கிய கிரகங்கள், வருட கிரகங்கள் அனைத்துமே பெயர்ச்சி ஆகின்றது. அந்த விதத்தில் ராகு கேதுக்கள் மே மாதம் பெயர்ச்சி நடைபெறுகின்றதுங்க பதினெட்டாம் தேதி. அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் தற்பொழுது இருக்கின்ற ராகு பகவான் அங்கிருந்து நகர்ந்து கும்ப ராசிக்குள்ளாகவும், கன்னி ராசியிலே வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் அங்கிருந்து மேல் நோக்கி நகர்ந்து சிம்ம ராசிக்குள்ளாகவும் பெயர்ச்சி பெறுகிறார்கள். கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது. இந்த ரெண்டு கிரகங்களின் பெயர்ச்சியும், ஏன்னா எப்பவுமே இந்த ரெண்டு கிரகமும் நேர் எதிராக தான் இருப்பாங்க நூற்றி எண்பது டிகிரியில. இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாதிரியான இடங்கள்ல நீங்க கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்பு ஒரு சிறு தகவல், நம்ம பார்க்கிறது அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோச்சாரத்தினுடைய ஒட்டுமொத்த பலம் அப்படிங்கிறது ஒரு பத்து சதமானம், அதுக்கு மேல அதுக்கு பலம் கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் தான் ரொம்ப முக்கியம். அப்போ முக்கியமான ஒரு விஷயம் நம்ம செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொது பலனை மட்டுமே வைத்து கால் வைக்காமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் பார்த்து விட்டு அதன் பிறகு ஒரு தெளிவுக்கு வருவது நல்லது. சரிங்களா? ஆக இந்த பலன் ஒரு பத்து சதமானம் தான். ஆக அன்பு நண்பர்களே, அதற்குட்பட்டு ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் கவனம், என்ன செய்யலாம், வாருங்கள் பார்க்கலாம். கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராகு கேது பெயர்ச்சி டு பி ஃப்ராங்க் நான் சொல்லணும்னா பெருசாக ஏற்றத்திற்கான அமைப்பு இல்லை.
நடைபெறுகின்ற சனியின் பெயர்ச்சியிலிருந்து ஜென்ம சனியிலிருந்து விலகினாலும் ரெண்டாம் இடத்துக்குள்ளே தான் சனி போகிறார். ராஜ கிரகங்களில் உங்களுக்கு இந்த சனி ராகு கேது இந்த மூன்று கிரகங்களினுடைய பெயர்வும் சொல்லுகின்ற அளவுக்கு அப்படி ஒன்றும் பெருசாக யோகம்னு இல்லைங்க. என்னதான் குரு பெயர்ச்சியில் வந்து உங்களுக்கு ராகு வந்து குருவின் பார்வையில் வந்தாலும் வீரியம் குறைப்பார் அப்படி இப்படின்னு நம்ம ஒரு மனசை தேத்திக்கிறதுக்காக சொல்லலாம். ஆனால் பொது பலன் அடிப்படையில் கோச்சாரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நல்ல விஷயம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெரிதாக எதுவும் கிடையாதுங்க. ரெண்டு விஷயத்த சொல்லலாம். சொந்த ஊரை விட்டு வெளியூர் போக நினைக்கிறவங்களுக்கு அந்த வெளியிட வாய்ப்புகள் கிடைக்கும், தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த inter caste inter religion love marriage இப்படி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அது சார்ந்த முயற்சிகள் வெற்றியடையும். திருமண தடைகள் விலகி இந்த தி இந்த மாதிரியான திருமண அமைப்புகளுக்கு இது சப்போர்ட் பண்ணும், தாராளமாக முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக வெளியூர் போய் படிக்கணும், வெளியிடங்கள் போயிட்டு படிக்கணும், வெளியிடங்களில் போயிட்டு வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க அந்த வெளியிடம் சார்ந்து எதெல்லாம் முயற்சிக்கிறீங்களோ அது ஓரளவுக்கு கிளிக் ஆகி உங்களுக்கு கைக்கு வந்துடும். இதை தவிர வேறு எந்த அமைப்புகளிலும் இந்த ராகு கேது பெயர்ச்சி சிறப்புன்னு சொல்லி சொல்ல முடியாது. அதனை அடுத்துதான் நீண்ட நாளாக ஏதாவது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆப்ரேஷன்ஸ் பண்ண வேண்டியது மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த ஆப்ரேஷன் அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைகின்றது. அதை பண்ணுறதுக்கு இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். சரிங்களா? இந்த உயர் மருத்துவம் பார்ப்பதற்கு இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் நான் சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். வேற எந்த அமைப்புகளையும் சொல்கிற அளவுக்கு பெரிதாக இது ஏற்றத்திற்கான அமைப்பு இல்லை அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? இதை தவிர எப்பவும் சொல்கிற மாதிரி கல்யாணத்தையும் குழந்தை பாக்கியமும் இந்த கோச்சாரம் தடை செய்யாது. அது இயல்பாக கிடைக்கிறவங்களுக்கு கிடைச்சிரும், தசாபுக்தி வலுத்தால் போதுமானது அப்படிங்கிறது தான் பலன்கள். ஆனால் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு லிஸ்ட்டு. நீங்கள் வந்து இங்கே அடி வாங்குவீங்க, அங்கே அடி வாங்குவீங்க அப்படின்னு எனக்கு எனக்கு சொல்கிறத விட எங்கெங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். முதல் அமைப்பாக ஆரோக்கியம். ஹெல்த்தில் ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருடமாகவே கும்பராசினியர்கள் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லைன்னு சொல்ல போனால் நாலு வருஷமாக மருத்துவ செலவுகள் அடிக்கடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. அந்த மருத்துவ செலவுகள் நீடிக்கும். ரெண்டாவது, இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு இந்த ஆப்ரேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது மாதிரியான அளவுக்கு கொஞ்சம் கொண்டு போகும். சிவியரான தொந்தரவுகள் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்துருக்கணும். வண்டி வாகன பிரயாணங்களில் கொஞ்சம் ரொம்பவே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, பருவ வயது நண்பர்கள் இந்த நடவடிக்கைகளில் கொஞ்சம் பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் அல்லது திசை மாற்றங்கள் தடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். புரியுதுன்னு நினைக்கிறேன்.
அதனால் உங்கள் வீட்டில் பருவ வயது கும்பராசி பையன் இருக்கா அப்படி பொண்ணு இருக்கா அப்படின்னா கொஞ்சம் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸில் கவனம் செலுத்தணும். தேவையில்லாமல் லவ்வில் போய் சிக்கிறது, தேவையில்லாமல் ஏதாவது போதை வஸ்து பழக்கங்களில் சிக்கிறது, தேவையில்லாத நட்பு வட்டாரங்களோடு சேர்ந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் தலையிட்டு ஊர் பிரச்சனையை கொண்டு வர்றது, இல்லை எனக்கே எல்லாம் தெரியுங்கிற எண்ணத்தில் வந்து பெற்றோர்களை எதிர்த்து பேசுறது, இந்த மாதிரியான சேட்டைகளை எல்லாம் இந்த காலகட்டத்தில் இவங்க தான் பண்ணுவாங்க. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மிக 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 கவனமாக பிள்ளைகளை வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா கேரக்டர்ஸில் தொந்தரவுகள் ஏற்படுகின்ற காலகட்டம் இந்த காலகட்டங்கள், அதில் பார்த்துருந்துக்கிறாங்க. அதேபோல் படிப்பில் ரொம்ப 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 ஆர்வம் குறைகின்ற காலகட்டம். படிப்பை தவிர மற்ற எல்லா விளையாட்டு விஷயங்களிலும் எல்லா சுகங்களை தருகின்ற விஷயங்களிலும் நாட்டங்கள் அதிகரிக்கும். அதனால் படிப்பில் ஆர்வம் குறையும். அப்போ அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத அன்பர்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள்லாம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். விட்டு கொடுத்து தான் போகணும், வேறு வழி கிடையாது. பல அமைப்புகளில் உங்களுக்கு பிரச்சனைகளை தோற்றுவிக்கும். நீங்கள் அதை விட்டு கொடுத்து போகலை, அட்ஜஸ்ட் பண்ணி போகலைன்னா கணவன் மனைவி பிரச்சனை பிரிவினைங்கிற ஸ்டேஜுக்கோ இல்லை வழக்குகள்ங்கிற ஸ்டேஜுக்கோ போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அடி அடிக்கடி வந்து பஞ்சாயத்து பண்ணுவாங்க. அதனால் அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போய்விடுங்க அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான அமைப்புடைய நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதே போல் அன்பு நண்பர்களே, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹெல்த் ஒரு பக்கம் தொந்தரவு பண்ணுற மாதிரி கடன் தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்தில் தலை தூக்கும். ஏன்னா பொருளாதார ரீதியாகவும் இந்த காலகட்டம் மேன்மையான காலகட்டம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மிக மிக கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் நகர்த்துவது அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனால் அந்த ஒரு அமைப்புகளில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி உறவு, பொருளாதாரம், ஆரோக்கியம், இந்த மாதிரி தான் பழக்க வழக்கங்கள்லையும் நட்பு வட்டாரங்கள்லையும் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். கூடவே இருந்து ஏமாற்றுவாங்க. தேவையில்லாத முதுகுல குத்துற வேலைகள், முதுகுல குத்து வாங்குற வேலைகள்லாம் இங்கே தான் நடக்கும். அதனால் யாரை நம்பியும் பொருளாதார ரீதியாக, யாரை நம்பியும் தொழில் ரீதியாக, யாரை நம்பியும் குடும்ப ரீதியாக, யாரை நம்பியும் எதுலேயும் அகலக்கால் வைக்காதீங்க. உங்களால் முடியும்னா பண்ணுங்க, இல்லை விட்டு அமைதியாக வீட்டில் படுத்துறது சிறப்பு. அது எதுவாக இருந்தாலும் சரி.
அதனால் சுருக்கமாக நண்பர்களே, கும்பராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்கிற அளவுக்கு சிறப்பு இல்லைங்கிற போது இழுத்து நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்கிறத விட சுருக்கமாக சொல்கிற பாருங்க. தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், திருமண வாழ்க்கை, பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றிலும் நிதானமாக தான் இருக்கணும். சொல்கிற அளவுக்கு எந்த ஒரு ப்ரிடிக்ஷனுமே ஏற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவில் இல்லை. சரிங்களா? கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் இது உங்களுடைய வளர்றதுக்கான காலகட்டம் கிடையாது. இருக்கிறத கொஞ்சம் தக்க வச்சுக்கிறதுக்கான காலகட்டம். திரும்பவும் சொல்கிறேன், இது கோச்சாரம் தான். உங்கள் சுயஜாதகம் வலுத்துட்டுச்சுன்னா ஓரளவுக்கு வண்டி ஓடிடும். அதனால் பெரிதாக பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. சுயஜாதகமும் தசாபுக்தி சரியில்லைங்கிற பட்சத்தில் அமைதியாக இருந்துக்கிறது மிக நல்லது. பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். எல்லாவற்றிலும் அமைதியாக நிதானமாக இருக்கிறது தான் தலை சிறந்த பரிகாரம். அந்த பக்குவத்தை தர்றதுக்கு இறை வழிபாடு, இறைவன் சிவ வழிபாடு உங்களுக்கு துணை புரியும். வாழ்க வளமுடன். நன்றி.